ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, என் மேல் கோபமாக வந்திருக்கிறாயா? நீ நினைப்பது நடக்காது என்று நான் கூறியவுடன் என் மேல் மிகுந்த கோபத்தில் இருக்கிறாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் ஒன்றை தெரிந்து கொள், ஒவ்வொரு முறையும் உனக்கு நல்லது நடக்கும் என்று நான் கூறும் பொழுதெல்லாம் என்னை நீ நம்ப மறுக்கிறாயே. அப்போதும் எனக்கு உண்மை கோபம்தான் வருகிறது. ஆனாலும் நீ என் குழந்தை அல்லவா? அதனால்தான் நீ என்னை அலட்சியப்படுத்தி சென்றாலும் கூட உன்னை தேடி நானே வருகிறேன். நீ நினைப்பது நடக்காது என்று நான் கூறியது உன்னை காயப்படுத்துவதற்காக அல்ல. நான் கூறியதின் அர்த்தத்தை புரிந்து கொள். ஒவ்வொரு முறையும் ஒரு விஷயத்தை ஆசைப்படுகிறாய், அதை நிறைவேற்றி தர சொல்லி என்னிடம் வேண்டுதலும் வைக்கிறாய். ஆனால் அது நடக்கும் என்ற நம்பிக்கையே உனக்கு இருப்பதில்லை. இது நடக்குமா, இது கிடைக்குமா, என் வேண்டுதல் நிறைவேறுமா என்று ஒரு சந்தேகத்துடன் பிரார்த்தனை செய்கிறாய். ஒன்றை மட்டும் புரிந்து கொள், நீ என்ன நினைக்கின்றாயோ அதுவே நடக்கும். நீ கேட்பது உனக்கு கிடைக்கும். நீ நினைப்பது நடக்கும் என்று முதலில் நீ நம்ப. உன்னுடைய நம்பிக்கையை உனக்கு வேண்டியதை நடத்தி தரும். ஒரு முறை நடக்காது என்ற வார்த்தையை நான் சொன்னதும் உனக்கு அத்தனை கோபம் வருகிறது. ஒவ்வொரு முறையும் என் குழந்தை எதிர்மறை எண்ணங்களுடனும் சந்தேகங்களுடனும் குழப்பங்களுடனும் என்னிடம் பிரார்த்தனை செய்யும் பொழுது ஒரு தகப்பனாக சிறு வருத்தம் என்மேல் இருக்கிறது, எனக்கும் இருக்கத்தான் செய்கிறது. நான் ஒவ்வொரு முறை மகிழ்ச்சியாக இரு என்று கூறும் பொழுதெல்லாம் நீ உனக்கான மகிழ்ச்சியை தேடிக்கொண்டிருக்கிறாய். எதுவும் எனக்கு இன்னும் கிடைக்கவில்லை varahi அம்மா, எந்த மகிழ்ச்சியான தருணங்களும் என்னிடம் நடக்கவில்லை. நான் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருப்பதே என்று கேள்வி கேட்கிறாய். ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக மாற்றக்கூடியது செல்வமோ பொருளோ அல்லது வேண்டுதலை நிறைவேற்றுவதோ அல்ல. போதுமென்ற மனமும் எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவமும் தான் ஒரு மனிதனை மகிழ்ச்சியாக மாற்றும். எப்பொழுதும் நாம் விரும்புவதெல்லாம் நடந்துவிட்டாலும் தான் மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்று நினைத்துவிட்டால் இவ்வுலகில் எந்த மனிதனும் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. அந்த இறைவனாலுமே கூட அது முடியாது. புரிந்து கொண்டாயா? இனி ஒவ்வொரு நொடியும் எதை பற்றியும் சிந்திக்காமல் சந்தோஷமாக இரு. நீ நினைத்தது நடக்கும் என்று நீ முதலில் துவங்க வேண்டும். நிச்சயம் நடக்கும். எப்பொழுதும் என் மேல் கோபமாக இருக்கின்றாயா? என் குழந்தையே, நான் மனம் திறந்து உன்னுடைய வேண்டுதல்களை நிச்சயமாக நிறைவேற்றி தருகின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. உனக்கானவற்றையெல்லாம் நிச்சயமாக நான் நடத்தி தரும்பொழுது நீ ஏன், எதற்காக நீ அழுது புலம்பி என்னிடம் வேண்டுதலை வைக்கிறாய்? நிச்சயமாக உனக்கானது நிச்சயம் உன்னை வந்து சேரும். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. எல்லாம் நல்லபடியாக நான் நடத்தி தருகின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.